சக்கரவர்த்தி here. Hello hello சுகமா? இந்த பக்கம் குத்து விளக்கு, அந்த பக்கம் பெட்ரோமேக்ஸ். டான்ஸ் நல்லா இருந்துச்சா? பக்தன் தப்பு பண்ணினா தெய்வம் தண்டிக்கும், தெய்வம் தப்பு பண்ணினா பக்தன் கண்டிக்கணும். நான் உன்னை தண்டிக்கலப்பா, கண்டிக்கிறேன், அவ்வளவுதான் கண்ணு. சார், யார் சார் நீங்க? டைரக்டருக்கு டைரக்டர், இயக்குனருக்கு இயக்குனர், கோவலனுக்கு காவலன்.
பஞ்சலிங்க சாமி, பட்டணத்துக்கு போய் ஒரு ஏக்கரா நிலம் வாங்குற அளவுக்கு பணம் சம்பாதிச்சுட்டு வந்து என் கழுத்துல தாலி கட்டுறேன்னு சொன்ன என் மச்சான் நிறைய தில்லு முள்ளு பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஒரே பொய்யே பொரட்டு பித்தலாட்டம் தான் சாமி. ஆனா என் மச்சான் இல்லாம எனக்கு வாழ்க்கையே கிடையாது. அதை திருத்ததான் நான் பட்டணத்துக்கு போறேன். அப்பா சித்தி கிட்ட கூட சொல்லாம போறேன். பட்டணத்துல நீதான் சாமி எனக்கு துணையா இருக்கணும். ம், வர, நீ சாக்கிரதையா இரு.
சத்தியமா அஞ்சல, நீ நினைக்கிற மாதிரி நான் போய் பித்தலாட்டம் எல்லாம் பண்ணல. அப்படி பண்றதா இருந்தா ஊருக்குள்ள ஏதாவது பணம் சேர்த்துக்கிட்டு இருப்பேன். இப்படி ஊர் எல்லையில வந்து யாரு கண்ணிலையும் படாம தங்கியிருக்க மாட்டேன். ஆனாலும் இந்த டைரக்டரை திருத்தணும் இல்லையா?
யோ, உனக்கு எதுக்கு அதெல்லாம்? ஆளை பார்த்தா அடையாளமே தெரியல, சீமத்தர மாதிரி ஆயிட்ட.
<laughs> இது லாண்டில வாடகை எடுத்த துணி, வாடகை காசு கொடுக்கறதுக்கு பணம் இல்ல.
யோ, எதுக்கு நீ பட்டணத்துக்கு வந்த? கை நிறைய காசு சம்பாரிச்சு என் கழுத்துல தாலி கட்டதானே?
அஞ்சல, ஏதோ காட்டுல மழை பெய்யுது நமக்கு என்ன, எங்கேயோ வீடு பத்திக்கிட்டு எரியுது நமக்கு என்ன அப்படின்னு என்னால இருக்க முடியாது. அதுதானே உன் பச்சையப்ப.
சரியா, அவ்வளவுதானே? இனிமே இந்த அஞ்சலை மறந்துடு.
டேய் பச்சையப்பா, வாழ்க்கையில உனக்கு அஞ்சலையை விட வேற யாருடா முக்கியம்? போய் அந்த டைரக்டர் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லு. போ, போடா போடாங்க. யோ மனசாட்சி, நான் டைரக்டரை தொந்தரவு பண்றதை விட நீ என்ன அதிகமாவே தொந்தரவு பண்ற. சரி, நீ சொன்னபடியே நான் செய்யறேன்.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் திரும்பவும் தில்லுமுள்ளு பண்ண போறியா? போயா போ. இந்த அஞ்சலிக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? இதுக்கெல்லாம் நானே ஒரு முடிவு கட்டுறேன்.
கிஷ்மு சார், இது நீங்க சாக போற சீன். அம்மா, இந்த சீனுக்கு சரிப்பட்டு வராது, அந்த பூ எடுத்துருங்க.
டேக்ல எடுத்துறேன்.
இருபது வருஷமா நீங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அம்மா, இந்த பூ எடுத்துருங்க. இந்த பிரிவை உங்களால தாங்க முடியல. அம்மா, பூ எடுத்துருங்க. சார், உங்களால தனியா சாக முடியல சார். இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் அப்படியே க்ளோஸா வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கதறி அழுதுறீங்க சார்.
ஏன் சார், நாங்க ரெண்டு பேரும் அழுது நடிச்சா எடுபடுமா?
நீங்க ரெண்டு பேரும் நாடக நடிகர்கள் தானே, உங்களால எதையும் நடிக்க முடியும் நிரூபிச்சு காட்டுங்களேன்.
ஆமா,
கிருஷ்ண சார்.
புரியுது சார். அம்மா, அந்த பூவை எடுத்துருங்கம்மா.
எடுத்துறேன் சார் டேக்ல.
மாப்பிள, எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, நான் வெளியில போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல திரும்பி வந்துடுறேன்.
எங்க போறீங்க?
எல்லாம் நல்ல விஷயம் தான், வந்து சொல்றேன். அம்மா, நீங்க தான் மனோரமாவா?
ஆமா.
அந்த நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பட்டு புடவை.
என்னது
நாலாயிரத்தி இருநூறு ரூபாமா பட்டு புடவை?
என்ன
மாமா போங்க.
இவங்க இல்லையா?
யார் இவரு?
வாங்க சார், ஹோட்டல் மாரிசுக்கு போலாம்.
சார், அம்மா, நான் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் பார்த்து ஒரு செட்டப் பண்ணீங்க. நான் ஒரு ஒன் ஹவர்ல வந்துடுறேன். ஓகே சேது, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன். லைட்டிங் கொஞ்சம் இழுத்துக்க.
இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு காஃபி கொண்டா.
டேய் பச்சையப்பா, இங்க இருக்கிற அத்தனை பேரும் டைரக்டர் சக்கரவர்த்தியை நம்பி இருக்கிறவங்க. நீ இவங்க மத்தியில உண்மையை சொன்ன விஷயம் விவகாரமா ஆயிடும். பத்திரிக்கைக்காரங்க டைரக்டர் சக்கரவர்த்தியை நார அடிச்சிருவாங்க. சக்கரவர்த்திக்கு மார்க்கெட் போயிடும். இவங்க அத்தனை பேரும் குடும்பத்தோட சாப்பாடு இல்லாம நடு ரோட்ல நிப்பாங்க. வேண்டாண்டா, சக்கரவர்த்தியை காட்டி கொடுத்துறாத. அஞ்சலை அட்ஜஸ்ட் பண்றது அவ்வளவு பெரிய காரியம் இல்லடா. ஐ கிஷ்மு மனோகரம்மா, இன்னைக்கு என்ன சீனு?
இப்ப சொல்லிட்டு போனீங்களே, நான் உணர்ச்சி வசப்பட்டு சாகரசி.
நான் பூ எடுத்துட்டேன் சார்.
ஏன் பூ எடுத்தீங்க? பூ இருந்தாதான் மங்களகரமா இருக்கும். பூ வச்சுங்க. எங்க நீங்க பண்ண போறதை பண்ணி காட்டுங்க. ஐயே, நீங்க ரெண்டு பேரும் சிரிப்பு நடிகர்கள். சீன்ல வந்தாவே சிரிப்பு சிரிப்பா வரும். இப்படி அழுதா யார் பார்க்க போறாங்க? இந்த பாருங்க, நீங்க சாகிறதா இருந்தா கூட சிரிச்சுக்கிட்டே சாகணும். இவங்க செத்ததுக்கு அப்புறமும் நீங்க சிரிக்கணும். பூ வச்சுங்க.
என்னங்க, நான் செத்ததுக்கு அப்புறம் அவங்க மட்டும் சிரிக்கணுமா, நானும் சிரிக்கலாமா? எதுக்கு கேட்டேன்னா, கட்டிலேயே கஷ்டப்பட்டு சாகணுமா, ஹால் வரைக்கும் போய் ஜாலியா ஓடி பிடிச்சு விளையாடிட்டு சாகலாமா?
நல்லா இருக்கும், வச்சுங்க.
நல்லா இருக்குமா? ஹாலுக்கு நடந்து போலாமா இல்ல டான்ஸ் ஆடிக்கிட்டே போலாமா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார், அப்புறம் இந்த ஹால் பூரா லைட்டிங் செட் பண்ணிக்குவா.
யாரு இந்த ஆளு?
உங்க கேமராமேன் சார்.
ஸ்டுடியோ பூரா விளக்கேத்துவீங்க.
கிஷ்மு மனோகரம்மா
பூவை கொண்டாப்பா.
எனக்கு கொஞ்சம் கொண்டாப்பா, வச்சுக்கிறேன், தமாஷா இருக்கும்.
யோ, ஒரு நிமிஷம் பார்த்து சொல்றியா?
ஸ்டுடியோல உங்களை போகக்கூடாதுமா, டைரக்டர் உன்னுறாரு, போகக்கூடாதுமா.
கெஞ்சி கேட்கறியா?
ஏ ஏ பிள்ளை நில்லு.
மனோரமாவை டைரக்ட் பண்ணியாச்சு, கிஷ்முவை டைரக்ட் பண்ணி, இந்த சத்யராஜ் ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணும்.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஓ
இந்த ஆளு
யோ போயா போயா
ஐ என் மச்சான் மாதிரியே இருக்கீங்க.
போங்க.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஐயோ
என் மச்சான் உங்களை மாதிரி இருந்துகிட்டு நிறைய தில்லுமுல்லெல்லாம் பண்ணுது. அவரை நீங்க தான் எப்படியாவது திருத்தி எங்கிட்ட ஒப்படைச்சிடணும். நான் அவரை ரொம்ப காதலிக்கிறேன். அவர்தான் கண்ணாலம் கட்டிக்க போறேன்.
என்ன மன்னிச்சிரு அஞ்சல, நான் தான் உன் மச்சான் பச்சையப்ப. அரை மணி நேரமா டைரக்டர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். வந்து கிஷ்மா டைரக்ட் பண்ணிட்டேன், மனோரமா டைரக்ட் பண்ணிட்டேன், சத்யராஜ் தான் பாக்கி. அஞ்சல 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 அஞ்சல. ஐயோ தம்பி இங்க வாப்பா. கிராமத்து பொண்ணு போல இருக்கு, சினிமா சான்ஸ் கேட்டுட்டு வந்தா பசி மயக்கம் கீழே விழுந்து கிடக்குறா. ஏதாவது டிஃபன் கொடுத்து ஊருக்கு போக சொல்லு.
பொண்ணு எவ்வளவு டக்கரா இருக்குது, இத போய் ஊருக்கு அனுப்ப சொல்றாரு. சரியான சாமியார் டைரக்டர்.
சேது ரெடியா?
Ready sir.
Sorry கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னம்மா இது, பூ எடுக்க சொன்னனே, மறக்காம டேக்ல எடுத்துருங்க. கிஷ்மு சார், சார் ரெடியா? அம்மா ரெடியா? ஒரு monitor பாப்போம்.
Ready sir,
Action action
ready.
கண்ணே, நீ இல்லாத வாழ்க்கை, நிலவில்லாத வானம், நீர் இல்லாத ஆறு, மரம் இல்லாத காடு, மணல் இல்லாத பாலைவனம்.
கண்ணா, நீ இல்லாத வாழ்க்கை நிலவில்லாத வானம், நீரில்லாத ஆறு, மரமில்லாத காடு, மணலில்லாத பாலைவனம்.
கண்ணே, நீ இல்லாத வாழ்க்கை,
நிலவில்லாத வானம், மரமில்லாத காடு, கண்ணே
நீர் இல்லாத ஆறு, மணல் இல்லாத பாலைவனம். கண்ணே போட்டுக்க.
அடிக்கே நீ இல்லாத வாழ்க்கை, நீனவில்லாத வானம், நீரில்லாத ஆறு, மரமில்லாத காடு, மணலில்லாத பாலைவனம்.
நீ இல்லாத நிலவில்லாத வானம், நீர் இல்லாத மரம் இல்லாத
கரெக்ட்.
What is this mister Kishmu? என்னம்மா மனோரமா அம்மா?
என்ன சார்?
என்னங்க இதெல்லாம்?
என்ன சார், நீங்க தான் சொன்னீங்க சாவு கூட ஜாலியா இருக்கணும்னு. இதை விட ஜாலியா எப்படி சாக முடியும்?
வேணும்னா ஒண்ணு பண்ணலாம்.
என்ன?
நாங்க ரெண்டு பேரும் கடைசியா கட்டி பிடிச்சிருந்தோமே, அப்படியே டபக்கரிய மண்டை சாயுது, நான் செத்து போயிடுறேன். வீட்டு சிரிப்பாங்க குழந்தைங்க.
அப்படியே செத்துருங்க, நல்லா இருக்கும்.
யோ சேது, என்ன இதெல்லாம்?
ஆமா சார், நீங்க தானே ஃபுல் ஃப்ளோர் ரைட் பண்ண சொன்னீங்க, பண்ணிட்டேன்.
நான் நானா ஃபுல் ஃப்ளோர்லாம் லைட் பண்ண சொன்னேன். ஏயா சோஃபா சேர் ஏதாவது இருக்கா ஃபுல் ஃப்ளோர் லைட் பண்றதுக்கு? யோ நரசிம்மா, கேமராமேனுக்கு பைத்தியம் புடிச்சு போச்சியா?
இல்ல சார், நீங்க தான் சார் சொன்னீங்க.
யாரு சொன்னாங்க சொல்லலேங்கிறத பத்தி பிரச்சனை இல்ல சார். அவங்க இப்ப ரெண்டு பேரும் நடிச்சாங்களே, அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது அப்படியே போட்டா புடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா அடி ஆத்தி படம் நூறு நாளுவே.
Shut up! Break!
என்னம்மா சினிமாவில் நடிக்கிற ஆசையில ஊரை விட்டு ஓடியாந்தியா? எந்த ஊரு?
யோ, யார் யா சொன்னது நான் சினிமாவுல நடிக்க போறேன்னு?
எங்க டைரக்டர் தான் சொன்னாரு, டிஃபன் கூட கொடுக்க சொன்னாரு. சாப்பிட்டு ஊரை பார்க்க போச்சாரு, கெட்டுக்கிட்டு போயிடாத. அவன் அவன் அலைஞ்சுக்கிட்டு இருக்கான்.
கொப்புரான
என்னம்மா சினிமா சான்ஸா?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
யார் மேல அடி துப்புற? படுவா ராஸ்கல்.
வாங்க வாங்க, ஒண்ணு இல்ல,
என்ன விடியா? எனக்கு ஒண்ணு இல்லையா? விடியா அட யோ விடியாண்ணா
ப்ளீஸ் ப்ளீஸ். வாங்க சார், மெதுவா
உட்காருங்க.
அப்பா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பயப்படாதீங்க.
என்னாச்சுங்க? என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சு அவருக்கு?
நம்ம டைரக்டரை ஒரு வார்த்தை குத்தாலத்தை கூட்டிட்டு போங்க. அந்த அருவி தண்ணி மண்டையில விழுந்ததுன்னா எப்பேற்பட்ட பைத்தியமானாலும் குணமாயிடும்.
டேய் நரசிம்மா, உன்னை கொன்னு வேண்டாம்.
உட்கார் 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 சார். சுத்த காட்டு முன்னாடித்தனமான வைத்தியம் சார். டாக்டர் கோவம் வருது இல்ல? அம்மா, கீழ்பாக்கு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல எனக்கு தெரிஞ்ச சைக்காட்ரிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட கூட்டிட்டு போய் ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எல்லாம் சரியாயிடும். அதை விட்டுட்டு அருவி தண்ணி கொட்டணும்.
அடி ஆத்தி, எதுவா இருந்தாலும் பணத்தை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் வச்சுக்க சொல்லுங்க சார். நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய நான் முதலீடு பண்ணி வச்சிருக்கேன் சார். அதுக்குள்ளார நான் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருவோம் போல இருக்கேன் சார். அடி ஆத்தி,
யோ போயா போயா.
என்னப்பா அது கோலம்?
நான் ஒரு படம் டைரக்ட் பண்ண போறேன்.
டைரக்ஷனை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
நானும் அதேதாம்மா ப்ரொடியூசர் கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க ரெண்டு மாசமா டைரக்டர் சக்கரவர்த்தி கூட ஷூட்டிங்க நல்லா வேடிக்கை பாக்குறீங்க, அதனால உங்களால டைரக்ட் பண்ண முடியும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு வந்தாச்சு அப்படின்னு சார்.
உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னு சொல்ல வேண்டியதானப்பா?
நான் எவ்வளவுதாம்மா சொல்றது? டைரக்டர் சக்கரவர்த்தி கல்யாணத்துக்கு முன்னாடி டைரக்ட் பண்ணாரான்னு கேட்டாரு. இல்ல என்ன, கல்யாணத்துக்கு அப்புறம் தானே டைரக்ட் பண்ணாரு அப்படின்னாரு. ஆமான்னு. அதுக்கு காரணம் என் மூளையாமா. என்னோட ரத்தம் உன் உடம்புல ஓடுதா? அந்த ரத்தம் டைரக்டர் சக்கரவர்த்தி உடம்புல கலந்துருக்குதா? அதனாலதான் அவர் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் படம் தயாரிக்கிறாராம். நான் டைரக்ட் பண்ணா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஓடுனுட்டாருமா.
அதுக்கேப்பா நீங்க குடுமையை எடுத்துட்டீங்க?
குடுமையோட டைரக்ட் பண்ணா பழைய புராண படம்னு நினைச்சுக்குவாங்களாம். டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னாரு. நான் டைரக்ட் பண்ண போறது ஜேம்ஸ் பாண்ட் படம், not not seven.
ஐயோ, உங்களுக்கு சினிமானாலே பிடிக்காதே.
வேலை இல்லாத வெட்டி பையன் கிராமத்துல உட்காந்துட்டு சொல்லிட்டு இருப்பான் சினிமாக்காரன்னா கூத்தாடின்னு. ஸ்டுடியோங்கிறது ஒரு கோயில்மா.
ம் ம்.